அது சீமானா இருக்கட்டும், சிக்கந்தரா இருக்கட்டும், சிவனடியாரா இருக்கட்டும், எனக்கு என்ன வந்தது? ஆர் திமுகவுக்கு என்ன வந்தது? மக்களுக்கு என்ன வந்தது? இவ இந்துக்கள் மத்தியில போயிட்டு இவர் பாருங்க இவர் கிறிஸ்டின்னு சொல்றதுதான், வேற என்ன நோக்கம் இருக்க முடியும்?
அது பாஜக தானே செய்யணும், திமுக எதுக்கு செய்யுது?
ரெண்டுமே ஒண்ணுதானே. தேசிய அளவுல கேப் மாதிரி தனம் பண்றான், இவன் மாநில அளவுல மொள்ள மாதிரி தனம் பண்ணிட்டு இருக்கான். இவர்கள் வந்து அவரை பார்த்து சங்கி என்று சொல்லி, சங்கினா எனக்கு இன்னும் புரியலையே, என்ன சங்கி என்றால் என்ன? ஈவேரா என்ன சொல்கிறார்? ஒரு சில விஷயங்களில் ஆச்சாரியார் எனக்கு வழிகாட்டி என்கிறார். அவர் என்ன சங்கியா? அது இன்னொரு ஒரு கும்பல் இருக்கு. என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை கொண்டு வந்து அதிமுகவுடன் அப்படியே கூட்டணி வைப்பதற்கு, ஏன்னா யூடியூப்ல ஒரு நாலு பேச்சு பேசிட்டு போறவெல்லாம் வந்து கூட்டணி முடிவு பண்ணி எந்த கட்சி ஆட்சிக்கு வரும்னு சொல்ற அளவுக்குலாம் வந்துட்டாங்களா? அதனால தயவு செய்து திமுக காரங்களுக்கு சொல்றேன், சகிக்கலை, Seeman வேட்டியிலேருந்து வெளில வாங்க. எவ்வளவு நேரம் தான் Seeman வேட்டிக்குள்ளேயே உட்காந்துருப்பீங்க? ஈவேராவை வந்து இன்றைக்கு நாங்கள் கேள்விக்கு அப்பாற்பட்டவர் என்று வைத்திருந்த ஒரு சூழல், அதாவது ஈவேரா கடவுளை உட்பட கடவுள் உட்பட எல்லோரையும் கேள்வி கேட்பார். ஆனால் ஈவேராவை யாராவது கேள்வி கேட்டால் அவர்களை அவர்கள் மீது சகட்டு மீ மேனிக்கு பாய்ந்து பிராண்டுவார்கள் அப்படின்ற ஒரு நிலை இங்கு இருந்தது. ஈவேராவே கேள்வி கேட்பியா அப்படின்ட்டு. ஈவேரா என்ன கேள்வி கேள்விக்கு அப்பாற்பட்டவரா? எனக்கு தெரிந்து ஏதோ ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில நான் பார்க்க நேர்ந்தது, நாம் தமிழர் கட்சி, I think Idumbavanam கார்த்தின்னு நினைக்கிறேன். ஈவேரா என்று சொல்லிவிட்டு அதை எப்படி ஈவேரா என்று சொல்ல பிறகு என்ன சொல்லணும்? சேகுவேரான்னு நான் சொல்ல முடியும்? ஈவேரா ஈவேரான்னு தான் சொல்ல முடியும். அப்ப கடைசி வரைக்கும் அவர் பேர் ஈவேரா தானே. அவருக்கு பேர் நீங்க பெரியாருன்னு வச்சீங்க, நீங்க கொண்டாடிட்டு போங்க.
இப்ப எப்படி திமு திமுக காரங்களா கருணாநிதின்ற பேரே சொல்லக்கூடாது, கலைஞர்னு தான் சொல்லணும் அப்படின்ட்டு.
நீங்க நீ ஆமா சரி, நான் இப்போ தட்சிணாமூர்த்தின்னு சொல்றேன்,
ம்
நான் தட்சிணாமூர்த்தின்னு சொல்றேன் தானே கருணாநிதி பேரு, ஐயா துரைன்னு சொல்றேன் ஸ்டாலின் பேரு. அது அது அப்போ நம்முடைய கேள்வி என்னன்னா, அப்ப நீங்க வந்து சீமானை வந்து சைமன் செபாஸ்டியன் என்று நீங்கள் வந்து ஏன் அழைப்பதில்லை அப்படின்னா, சைமன் செபாஸ்டியன் என்று அவர் பெயர் இருந்தது என்றால் அதை அவர் செந்தமிழன் Seeman என்று மாற்றிக்கொண்டார், அதிகாரப்பூர்வமாக மாற்றிக்கொண்டார். அவர் ஒன்றும் ஊரை ஏமாத்திட்டு இது பண்ணலையே, மறைச்சு வைக்கலையே, திருட்டுத்தனமா பண்ணலையே. அது திமுக காரன் பண்ணுவான். இதை நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்றேன். திமுக காரனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய நடைமுறைகளே பார்த்தீங்கன்னாக்க வித்தியாசமான நடைமுறைகளா இருக்கும். ஏன்னா அவன் அவன் கோவிலுக்கு போறதை பார்த்தீங்கன்னா முக்காடு போட்டுட்டு போவான், வப்பாட்டி வீட்டுக்கு போறதை பார்த்தீங்கன்னா பெருமையா போவான். இது இது இவனுடைய இவனுடைய வழிமுறை இது, சரியா? அப்படிப்பட்ட ஒரு நிலையில இவனுங்க வந்து ஏமாத்தி பெயர்களை எல்லாம் வேற வேற மாதிரி வச்சுக்கிட்டு என்ன இவ இவர்களுடைய இயற்பெயரை மாற்றுவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். Seeman வந்து தன்னுடைய பெயரை தமிழ்படுத்த வேண்டும் என்று நினைத்து செபாஸ்டியன் Seeman என்பதனை சைமன் என்பதனை செந்தமிழன் Seeman என்று வை வைக்கிறார் என்றால் உள்ளபடியே வரவேற்கிறேன், ஒன்றும் தப்பு கிடையாது. சுத்தமான தமிழ் பெயர் தானே செந்தமிழ் Seeman. Seeman வேணா சமஸ்கிருதம்னு சொல்லலாம் வைங்க, செந்தமிழ் செந்தமிழன் என்று வைத்திருக்கிறார். அப்ப ஓரளவுக்கு தமிழ் இருக்கு தானே. அப்படி பார்த்தீங்கன்னா கருணாநிதியே தமிழ் இல்லையே, ஏன் அறிவு பணம்னு வைக்க வேண்டியதுதானே உன் பேரை? ஏன் உதயசூரியன் வச்சிருக்க, எழும் ஞாயிறுன்னு வைக்க வேண்டியது தானே?
ஏன் அறிவாலயம்னு வச்சிருக்க, அறிவு கோவில்னு வைக்க வேண்டியது தானே? இப்படி நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே போகலாம். சரியா? Seeman யார், அவருடைய மதம் என்ன என்பதனை முன்வைக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கம், வேற ஒண்ணும் கிடையாது. சரியா
Seeman அவர்கள் தான் தான் சைவத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன், தான் ஒரு சைவன் என்பதை அவர் வெளிப்படுத்தி விட்டார்.
சார்? அவர் எதை வேணாலும் ஏத்துட்டு போகட்டுமே.
உம்
சரி, உங்க நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. Seeman எதை ஏற்றுக்கொண்டால் என்ன, ஏற்றுக்கொள்ளவில்லை என்ன என்ன? சீமானுக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லைன்னா கூட நமக்கு என்ன? Seeman தேர்தல் அரசியலில் இருக்கிறார் என்றால் அவர் தேர்தல் அரசியல்ல அவர் மக்களுடைய பிரதிநிதியாக மக்களுக்கு என்ன செய்ய போகிறார் என்பதனைத்தான் நாம் பார்க்க வேண்டும்.
இப்ப பாத்தீங்கன்னா தொடக்க காலகட்டத்துல பாஜகவை சேர்ந்தவர்களால் நான் Seeman அவர்களை சைமன் செபாஸ்டியன், இவனுடைய உண்மையான மதம் கிறிஸ்துவ மதம், இவனுடைய தாயுடைய பெயர் இது, தந்தையினுடைய பெயர் இது அப்படின்ற மாதிரியான ஒரு பரப்புரைகளை கொண்டு வந்திருந்தாங்க.
சரி சரி சரி, இது வந்து ரொம்ப கேவலமான அரசியல்.
அவர்களுக்கு வேண்டுமென்றால் அவர்களுடைய மத வெறுப்பின், அதான் மத வெறுப்பின் காரணமாக அவர்கள் அவ்வாறு செய்து இருக்கலாம்.
என்ன ஆமாங்க, இது இது அவர்கள் செய்திருக்கலாம் இல்ல, செய்திருக்கலாம் இல்ல, அந்த நோக்கத்துடன் தான் அவர்கள் செய்தார்கள் செய்தார்கள்.
இப்போ திமுகவும் அதே வேலையை செய்யுது. அவர்கள் செய்தார்கள், திமுகவும் இப்போ அதே வேலையை செய்தல்ல.
என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்க வரலாறை உற்று நோக்கி பார்க்க வேண்டும், நீங்க வரலாறை பின்னோக்கி எடுத்து பார்க்க வேணும்.
ம்
இப்ப இதே பாஜக, பாஜகவுடைய முந்தைய கட்சி என்ன? பாஜகவுடைய முந்தைய கட்சி ஜனசங்கம். ஜனசங்கத்துடைய மதராஸ் தலைவர் யாரு? முதல் மதராஸ் தலைவர், மதராஸ் மாகாணத்தின் முதல் தலைவர் யாரு? A K John. அவர் யாரு? Syrian Christian. So ஒருவர் இந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமா இல்லை கடவுள் நம்பிக்கையே இல்லையா என்பது நமக்கு பொருட்டே கிடையாது. அவர் யாரா வேணா இருந்துட்டு போகட்டும். சரியா? மக்கள் பிரதிநிதி என்று வந்துவிட்டால், தேர்தல் அரசியல் என்று வந்துவிட்டால் மக்கள் பிரதிநிதித்துவம் அப்படின்றதுதான் முன்னிலைப்படுத்தப்படும். அவர் எந்த ம மத நம்பிக்கையை வேண்டுமானாலும் வைத்து வைத்திருக்கலாம். மத நம்பிக்கையை வெளியே காண்பிக்க வேண்டும், காண்பிக்க வேண்டாம் என்பது அவருடைய தனிப்பட்ட விஷயம். சரியா? நீ ஏன் அதை மறைத்து வைக்கிறேன்னு கேட்கறதுக்கு எந்த யாருக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது. சரியா?
இப்போ கேள்வி என்னன்னா, ம்
ஆனா ஆனால் சட்டத்திற்கு புறம்பாக இங்க மனைவியே மறைத்து வச்ச வரலாறுலாம் இருக்கே, அப்புறம் மகளின் தாயார் அப்படின்னு விளக்கம் கொடுத்த வரலாறுலாம் இருக்கே. அப்ப நீங்க வந்து சீமானை பார்த்து பேசுவது என்ன, எந்த விதத்துல எனக்கு புரியலையே.
இப்போ பாஜக அந்த அரசியலை எடுக்குதுன்னா அவங்க வந்து மத ரீதியா கொண்டு போக நினைக்கிறாங்க, ஓகே. அதே அரசியலை திமுகவும் கையில் எடுத்து Seeman அவருடைய ஒரிஜினல் பெயர் செபாஸ்டியன் சைமன், இவர் வந்து ஒரு கிறிஸ்தவர் அப்படின்ற ப்ரொபகண்டாவை திமுக செய்ய வேண்டிய நோக்கம் எங்கிருந்து வந்துச்சு?
அவர்களுக்கு அதுதானங்க வேலையே. நீங்க பாஜக வந்து தேசிய அளவில், அதாவது தேசிய அளவுல திமுக பாஜக, தமிழ்நாடு அளவுல பாஜக திமுக, இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இவங்க இதெல்லாம் பேசுவாங்க. நீங்க சாதி ரீதியாக வன்மத்தை கக்குவார்கள் அவர்களுக்கு தேவை என்றால், மதத்தை முன்னாடி கொண்டு வந்து முன்னிறுத்துவார்கள் அவர்களுக்கு தேவை என்றால்.
தாங்கள் ஒரு மதச்சார்பற்ற கட்சி, சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டவர்கள் நாங்கள் அப்படின்ட்டு.
சரியா? என்ன சார்பட்டு இருந்திருக்கீங்க நீங்க? என்ன சாதிக்கு அப்பாற்பட்டு இருந்திருக்கீங்க நீங்க? எந்த மதத்திற்கு அப்பாற்பட்டு இருந்திருக்கீங்க? அப்படி மதத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடியவர் வெட்கம் இல்லாமல் என்னுடைய கட்சியில் தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறார்கள் தேர்தலுக்கு முன்னாடி பேசுவாரா? மதம் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் பேசுவாங்களா? சாதிக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய கனிமொழி தன்னுடைய அந்த கவர் பேஜில் இதை பேர் என்ன, ஈவேராவுடைய படத்தை எடுத்து விட்டு பனை மரத்தை வைப்பாரா?
தன்னை நாடார் என்று அடையாளப்படுத்திக் கொள்கிறார்.
வைப்பாரா? இது பெரிய கூத்து என்னன்னா, கனிமொழியின் தந்தை இதே கரு இதே காமராஜரை பார்த்து பனையேறி மரமேறி என்றெல்லாம் சாடினார் என்பது வேற விஷயம். அதான் நான் சொல்றேன், இவர்களுக்கு தேவை என்றால் ஒரு சாதியை பிடித்துக் கொள்வார்கள், இவர்களுக்கு தேவையில்லை என்றால் அதே சாதியை சாடுவார்கள். இது இவர்களுடைய புத்தி. அதனாலதான் இவர்களை இழிபிறவிகள் என்று நம்ம ஏன் சொல்றோம், இதனாலதான் சொல்றோம்.
கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறீங்க.
கட இவர்களுக்கு ரொம்ப மென்மையான வார்த்தை. இதை விட மோசமா பேசினாக்கா என்னை தூக்கி தீப்பு கொண்டு போய் உள்ள வைப்பாங்க. அப்புறம் இன்னொரு இருபது நாள் நான் ஸ்டாலினை வெளியில திட்ட முடியாது. இல்லை குண்டாஸ்ல போட்டாங்கன்னா ஆறு ஆறு மாசம் நான் திட்ட முடியாது ஸ்டாலினை. உள்ள உட்காந்துட்டு அந்த ஒரு இங்கேயாவது ஒரு பத்தாயிரம் பேர் பாக்குறான், அங்க ஜெயிலுக்குள்ள உட்காந்துட்டு ஒரு ஆயிரம் பேர் தான் நான் திட்டுறதை கேட்பான் ஸ்டாலினை. வண்ட வண்டையா திட்டுவேன். அது உள்ள இருந்தாலும் சரி வெளில வந்தாலும் சரி, சரியா? அப்போ அதனால நான் சொல்லாம தவிர்க்கிறேன், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. அப்ப நாம இங்க கேட்கறது என்ன, இவர்கள் எதையும் செய்ய துணிந்தவர்கள்.
நோக்கம் என்னவாக இருக்க முடியும் திமுகவுக்கு? இந்த வேலையை செய்ய செய்யறதுக்கான நோக்கம் என்னவா இருக்க முடியும்? இவரை இவருடைய பெயரை இப்படி வந்து மத ரீதியாக
என்ன பெரிய அப்படியே உயர்ந்த நோக்கமா இருக்க ஒண்ணுமே கிடையாதுங்க. இவ இந்துக்கள் மத்தியில போயிட்டு இவர் பாருங்க இவர் கிறிஸ்டின்னு சொல்றதுதான், வேற என்ன நோக்கம் இருக்க முடியும்?
அது பாஜக தானே செய்யணும், திமுக எதுக்கு செய்யுது?
ரெண்டுமே ஒண்ணுதானே. நீங்க தான் பிரிச்சு பாக்குறீங்க, நான் பிரிச்சு பார்க்கலையே. நான் ரெண்டையும் ஒன்னா தானே பாக்குறேன். இவன் தேசிய அளவுல கேப் மாதிரி தானே பண்றான், இவன் மாநில அளவுல மொள்ள மாதிரி தானே பண்ணிட்டு இருக்கான். ரெண்டும் ஒண்ணுதான். இதையே மாத்தி மாத்தி பாக்குறீங்க. நாம நாம கேட்கறது என்ன, சை Seeman என்கிற ஒரு நபர், அவர் சைமனா இருக்கட்டும், அது சீமானா இருக்கட்டும், சிக்கந்தரா இருக்கட்டும், என்ன அது அதை பத்தி இதுல சிவனடியாரா இருக்கட்டும், எனக்கு என்ன வந்தது? ஆர் திமுகவுக்கு என்ன வந்தது? மக்களுக்கு என்ன வந்தது? இது அவசியம் இல்லாத விஷயம் இல்லை. இங்க நாம நாம பேசக்கூடியது என்ன, Seeman ஒரு கருத்தியலை முன்வைக்கிறார். இது தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு கருத்தியலை முன்வைக்கிறார். அதாவது அவர் தமிழ் தேசியம்னு சொல்றார். எனக்கு உடன்பாடு இருக்கு இல்லைன்றது வேற விஷயம். இப்ப எனக்கு வந்து Seeman முன்வைக்கக்கூடிய தமிழ் தேசியம் என்கிற அந்த தத்துவத்துல எனக்கு உடன்பாடு முழுமையே கிடையாது. அப்போ அந்த இடத்துல நான் மறுதளித்து பேசுவேன். எப்படி? சீமானுடைய பேண்ட்டுக்குள்ள போய் நான் தேட மாட்டேன் இதற்கான பதில், இதற்கான விடையை சீமானுடைய பேண்ட்டுக்குள்ள போய் நான் தேட மாட்டேன். அப்படி தேடக்கூடியவர்கள் தயவு செய்து, சரியா, சரி தமிழர் அப்படின்றதுனால தயவு செய்து திமுக காரங்களுக்கு சொல்றேன், சகிக்கல, Seeman வேட்டியிலேருந்து வெளில வாங்க. எவ்வளவு நேரம் தான் Seeman வேட்டிக்குள்ளேயே உட்காந்துருப்பீங்க, வெளியில வாங்க.
கருத்தியலாக விமர்சனங்களை வைங்கன்னு சொல்றாங்க.
அதுதான் சொல்றேன் நான், கருத்தியலா வைங்க. அப்ப கருத்தியலா வைக்கக்கூடிய சுபவீ போன்றவர்கள், ஏன் இப்ப திருமுருகன் காந்தி இதுவரையில் கருத்தியலா வைத்திருந்தால் இப்ப ரொம்ப கடுமையான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறார். இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பேசுறோம், நம்ம தாராளமா பதில் சொல்லுவோம். பதில் சொல்ல சி Seeman பதில் சொல்றாரு சொல்லல, நாம் தமிழர் கட்சிக்காரங்க பதில் சொல்றாங்க சொல்லல, எனக்கு இதெல்லாம் பதில் சொல்றது பிடிக்கும். ஏன்னா நீங்களும் என்ன பெரிய உத்தமர்களா? நீ யாருடைய கொடியை பிடிச்சிக்கிட்டு இருக்க, நீ யாருடைய பின்னணியில் இருக்கன்றது எங்களுக்கு தெரியாதா? இப்ப நீ உத்தமம் மூலம் வேஷம் போட்டுக்கிட்டு நீ Seeman மட்டுமே கேள்வி கேட்கிற, இதுதான் நம்மளுடைய பேச்சு. சி என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படிதான் பாக்குறேன்.
யார் இங்க வந்து ஒருத்தரை வந்து எல்லாரும் கார்னர் பண்ணி அடிக்கணும்னு பாக்குறாங்கன்னா அவங்க பக்கம் தான் நான் நிற்பேன். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் அறம், தர்மம். ஸோ அதனால நான் வந்து இதை Seeman உக்கு ஆதரவா நான் பேசுறேன்னா Seeman உடைய ஆதரவாளர்களை பெற்றுக்கொண்டு, அது இன்னொரு ஒரு கும்பல் இருக்கு என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை கொண்டு வந்து அதிமுகவுடன் அப்படியே கூட்டணி வைப்பதற்கு, ஏன்னா யூடியூப்ல ஒரு நாலு பேச்சு பேசிட்டு போறவெல்லாம் வந்து கூட்டணி முடிவு பண்ணி எந்த கட்சி ஆட்சிக்கு வரும்னு சொல்ற அளவுக்குலாம் வந்துட்டாங்களா? எனக்கு தெரியாது, நான் அப்படிலாம் நினைக்கல. நான் ஏதோ ஒரு ஓரமா பேசிட்டு போறேன், அவ்வளவுதான். என் மனசுல இருக்கக்கூடிய கருத்தை நான் சொல்லுவேன். அப்போ ஊரே வந்து திருமதி சசிகலாவை கரித்து கொட்டி கொண்டிருந்தது. அன்னைக்கு நான் நிக்கலையா? ரெண்டாயிரத்தி ப பதினெட்டுல ஒட்டுமொத்த மீடியாவும் சேர்ந்து மோடியை, தனி தமிழ் மீடியா பொறுத்த வரைக்கும் மோடியை ஏதோ ஒரு கொடூரமான நபர் போல சித்தரிக்க முயற்சித்தது. அது தப்பு. மோடிக்கு எதிராக விமர்சனங்களை வைங்க, நான் வைக்கிறேன், ஆயிரம் விமர்சனங்கள் நான் வைக்கிறேன். மோடி ஒரு திறமை இல்லாத பிரதமர் அப்படின்றத நான் பட்டவர்த்தனமா வெளியில சொல்றேன். பட் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள்னா ஒரு காழ்ப்புணர்ச்சியுடன் நடந்து கொண்டார்கள். அது தப்பு அப்படின்னு சொல்லி அதற்கும் அவர் பக்கம் நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆதரவாகவும் நான் பேசிட்டேன். இதுக்காக நான் பாஜக காரனா? உடனே சங்கி ஆயிடுவேன் நானு. அப்ப இவர்களுடைய ஆழ் மனசுல இப்படியான ஒரு எண்ண ஓட்டங்கள் என் மேலேயும் இருக்கு. என் மேலேயே இருக்கும் பொழுது ஒரு ஒரு மூன்றாவது பெரிய கட்சி, தமிழ்நாட்டோட மூன்றாவது பெரிய கட்சி உயர்ந்திருக்கக்கூடிய seeman மேல இருக்காதா? அதனால இவங்க சொல்றதெல்லாம் நம்ம ஒரு பொருட்டா எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இவர்கள் பேசுவார்களா எனக்கு தெரியல. ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய அந்த கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும் நான் பாக்குறது, Thambi தங்கைகள் அக்காக்கள் இவங்க எல்லாரையும் பார்க்கும்பொழுது நான் புரிந்து கொண்ட வரைக்கும் டிஃபென்சிவ் மோட்லயே போறாங்க. என்னமோ அவர்கள் பெரிய தவறு செய்து விட்டா மாதிரி. அப்படி நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. யதார்த்த அரசியலில் நீங்களும் எல்லா கட்சியும் நடந்து கொள்வதை விட சிறப்பாகவே நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். சரியா? ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ஷன்ன்றதுலாம் எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. அப்போ அதை நோக்கி நாங்க போறோம் அப்படின்ற ஒரு நினைப்புல இவங்க தங்களை ஒரு குற்ற உணர்ச்சிக்குள்ள இவங்க புகுத்திக்கிறாங்க, தேவையில்லைன்ற. ஆனால் அவர்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கு காலம் ஆகலாம். பட் இவங்க அதுக்குள்ள கும்மி அடிக்கக்கூடாதுல்ல. அப்ப அதனாலதான் நான் பேசணும்னு நினைக்கிறேன். அதனால நீங்க கேட்டபோது நான் சொன்னேன், நான் பேசுறேன்னு நான் ஏன் சொன்னேன்னா இவர்களுக்கு பதிலளித்தே ஆக வேண்டும். ஏன்னா இதை நான் பாக்குறேன், இது இவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்களை நான் பாக்குறேன். Seeman உக்கு எதிராக இவர்கள் வைக்கக்கூடிய அத்தனை விமர்சனங்களும் நான் பாக்குறேன். ஒன்றில் கூட ஒரு நல்ல நோக்கம் இருப்பதாக தெரியல. இவர்கள் வந்து அவரை பார்த்து சங்கி என்று சொல்லி, சங்கினா எனக்கு இன்னும் புரியலையே, என்ன சங்கி என்றால் என்ன? சங் பரிவார் இயக்கங்கள்னு இருக்கு.
இந்துத்துவ ம்
இந்த சங் பரிவார் இயக்கங்களில் தொடர்புடையவர்கள் சங்கிகள் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
சரியா? இந்த இப்ப இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் இந்த நாட்டை நேசிக்கிறேன் என்று சொன்னாலே நான் சங்கி, நான் கோவிலுக்கு செல்கிறேன் என்று சொன்னால் நான் சங்கி. நான் இந்த நாட்டை நேசித்து பாஜகவை எதிர்க்க கூடாதா?
தாராளமா எடுத்துக்கலாமே.
நான் கோவிலுக்கு சென்று இந்த இந்த பாஜகவை எதிர்க்க கூடாதா?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொண்ணூறு விழுக்காடு அத்தனை பேருமே வந்து கோயிலுக்கு செல்லக்கூடியவர்கள் தான்.
ஆமா, அப்ப அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க? அவங்க எல்லாரும் பாஜக ஓட்டு போட்டாங்களா?
இல்ல,
அப்புறம் அவன் ஏன் நோட்டாவோட நோட்ட போறான்? அப்ப அவர்கள் எல்லோரையும் சங்கி என்று சொல்வீர்களா?
அப்ப இவர்கள் கொண்டு வரக்கூடிய தத்துவங்கள் எப்படி இருக்கு பாருங்க. அதாவது இவங்க கட்சி, இவங்க ஸ்டாலின் தான், நாங்க ஸ்டாலினோட போய் நிக்கணும். அப்புறம் இவர்களா நினைத்து நான் ஸ்டாலினை எதிர்க்கிறேன். என்னத்தை எதிர்க்கிற? திருமாவளவன் மாதிரி தோழமை நொட்டுதல். வேற என்னத்தை நீ பக்குவமா நீ ஆக்ரோஷமா என்ன எதிர்த்திருக்க?
இல்ல இதுல கூட என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பாக தமிழ்நாட்டவர் ஒரு மாற்று தேவை, திமுகவையும் மாத்தணும் அதிமுகவும் மாத்தணும், ஒரு மாற்று வேணும். ஆனால் அந்த மாற்று seeman கிடையாது.
சரி
நாங்கள் அது ஒரு மாற்றாக வந்து seeman ஐ காலி செய்து விட்டு அந்த இடத்தில் மூன்றாவது மாற்றாக நாங்கள் உட்காருவோம்னு சொல்றாரு.
சரி, நீங்க seeman இல்லாம ஒரு கோமானம் நிறுத்துங்க, யாரும் வேண்டாம்னது. உங்களை யாரும் தடுத்து நிறுத்தலையே, உங்களை யாரும் கையை பிடிச்சு நிறுத்தினாங்களா? seeman உங்களை கையை பிடிச்சு நிறுத்தினாரா? இல்ல இல்ல, நீங்க ஒரு மாற்றம் ஏற்ப நீயும் அதை விட ஒரு பெரிய கோடு போடு.
ம்
முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் அவர் பெற்றிருக்கிறாரு, நீ ஐம்பது லட்சம் வாக்கு வாங்கு, யார் வேண்டான்னது?
seeman வந்து தடுக்க போறதில்ல.
தடுக்க போறது இல்ல அப்படின்னும் பொழுது நீ அதை செய்ய வேண்டியதானே? உன்னை யாரும் செய்ய வேணாம்னு சொன்னது? உன் பின்னாடி இளைஞர்களை வர சொல்லு. seeman என்ன அந்த இளைஞர்களை கெடுத்துட்டார், அதை சொல்லுங்க. என்ன நீங்க seeman கெடுத்து விட்டார் இளைஞர்களை, என்ன?
அவர் வந்து பெரியாரிஸ்டுகளை வந்து எதிர்க்க, பெரியாரோடவே பயணித்து பெரியாரிஸ்டுகளோடவே பயணித்து கடைசியில ஒரு கூட்டம் சேர்ந்த உடனே பெரியாரிஸ்டுகளையும் திராவிடத்தையும் அவர் எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்.
சரி, அண்ணாதுரை என்ன பண்ணாரு?
அது
அண்ணாதுரை என்ன பண்ணாரு? ஈவேராவுடன் தான் பயணித்தார். அப்புறம் ஈவேரா வேண்டாம் என்று தான் விலகி நின்னார். அப்புறம் அண்ணாதுரை என்ன சொல்லுவீங்க? மிக தெளிவாக அண்ணாதுரை பதிவு செய்கிறார். இதெல்லாம் வரலாற்று பதிவுகள் எல்லாம் மறைக்க நினைக்கிறாங்க. திமுக உருவாக்க உருவான உடனேயே அண்ணாதுரையுடைய ஆசியுடன் நாவலர் நெடுஞ்செழியன் ஒரு கட்டுரையை வெளியிடுகிறார். அந்த கட்டுரையில மிக தெளிவாக அவர் என்ன சொல்கிறார்? நாங்கள் பிராமணர்களை எங்கள் இயக்கத்தில் சேர்ப்பதை விரும்புகிறோம், நீங்கள் வந்து சேர வேண்டும் என்று சொல்கிறார். ஏன் சொல்ல வேண்டும்? ஏன் சொல்ல வேண்டும்? அப்ப அண்ணாதுரை சங்கியா? அதுக்கு அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சிகாகோ ட்ரிபியூன், எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் பத்தொன்பதுன்னு நினைக்கிறேன், அந்த சிகாகோ ட்ரிபியூன் அது இருக்கு. அந்த இதை வேணா நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை நீங்க அப்படியே ஒளிபரப்புங்க, அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல ரொம்ப தெளிவாக பதிவு செய்கிறார். என்ன பதிவு செய்கிறார் அண்ணாதுரை கொடுத்த பேட்டி? நாங்கள் தீக்காவிலிருந்து வருவதற்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று, முக்கியமான காரணங்களில் ஒன்று, கவனிக்க வார்த்தைகளை, பிராமணர்களை இந்த நாட்டை விட்டு ஒழிக்க வேண்டும், அதாவது தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்க வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஈவேரா சொன்னார். திகாவுடைய கருத்துக்களாக இருக்கின்றன. இதை நாங்கள் முழுவதுமாக மறுக்கிறோம், இதை நாங்கள் ஏற்க மறுக்கிறோம். அடுத்து பதிவு பண்றார் என்ன தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆரியர் திராவிடர் என்ற பிரிவினைகள் எதையும் பார்க்காமல் அனைவருக்குமான இயக்கமாக அது இருக்கும் என்கிறார். அப்ப அவர் என்ன சங்கியா? அவர் சங்கியா சொல்லுங்க? காங்கிரஸ் தலைவர்களுடன் அவர் நட்பு பாராட்டியதை விட அதிகமாக நட்பு பாராட்டியது ஜனசங்க தலைவர்களுடன்.
அவர்களுடைய பார்வையில்
இதற்கான ஆதாரங்களும் இருக்கு. அப்ப அவர் என்ன சங்கின்வீங்களா? அண்ணாதுரை செய்யாத எதை seeman செய்து விட்டார்? அண்ணாதுரை ஈவேராவை பேசாத எந்த பேச்சை seeman பேசிவிட்டார்?
Seeman கருத்தியலாகத்தான் ஈவேராவை எதிர்க்கிறார், தமிழ் தேசியத்திற்கு.
அதைத்தாங்க நான் சொல்றேன்.
ம்
நீங்க கருத்தியல் தனிப்பட்ட விதத்திலே தாக்கிக்கிட்டாங்க.
ம்
அண்ணாதுரையே ஈவேரா தனிப்பட்ட விதத்தில் தாக்கிய வரலாறு இருக்கு. அண்ணாதுரையும் மறுதளித்து பேசிய வரலாறும் இருக்கு. என்னுடைய கேள்வி, அது மாதிரி பேசினாரா Seeman?
இல்ல,
நாம் அண்ணாதுரையை பேரறிஞர் என்று இருக்கிறோம். அதற்கு அதற்கு தகுதியானவர், பொருத்தமானவர், அதுல ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. நான் முழுவதுமாக நான் கூட நிறைய விமர்சனங்கள் அவர் மீது வைத்து அதுக்கப்புறம் அவருடைய அந்த நாடாளுமன்ற பேச்சுக்களை எல்லாம் உரையெல்லாம் நான் படிச்சதுக்கு அப்புறம் எனக்கே புரிந்தது அவர் எவ்வளவு பெரிய ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு தலைவரை, ராஜாஜியோடு நட்பு பாராட்டிய ஒரு தலைவரை, நான் யாரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேர்தலில் அவர் பேசுறாரு, ரொம்ப உருக்கமா பேசுகிறார். காஞ்சிபுரத்துல பேசும்பொழுது அங்க தேர்தல் பிரச்சாரத்துல பேசுறாரு, நான் யாரை என்னுடைய தலைவராக ஏற்றேனோ அவர் எனக்கு எதிராக அத்தனையும் செய்கிறார். நான் யாரை இது நாள் வரையில் வசைப்பாடி வந்தேனோ அவர் எனக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்று ராஜாஜியை போற்றி வணங்குகிறார். அப்ப அவர் என்ன சங்கியா? சரி, ஈவேராவுக்கே வருவோம். ஈவேரா ஈரோடு மாநாட்டுல என்ன பேசுறாரு? தன்னுடைய திருமண திட்டத்தை வெளிப்படுத்துகின்ற நிலையில ஈவேரா என்ன சொல்கிறார்? ஒரு சில விஷயங்களில் ஆச்சாரியார் எனக்கு வழிகாட்டி என்கிறார். அவர் என்ன சங்கியா? ஆரியருடன் துணை போயிட்டாரா? இதெல்லாம் வரலாற்று பதிவுகள், இதெல்லாம் கடந்து போக முடியாது.
இவர்களுடைய பார்வையில்
நான் சவால் விடுகிறேன், சுபவியோ திருமுருகன் காந்தியோ வந்து பேசுனி, அதையெல்லாமா இவர் பண்ணிட்டாரு?
இறுதியாக Kishore K சுவாமி அவர்களுடைய பார்வையில் தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் யார்? மிகச் சுருக்கமாக.
இல்ல இல்ல, அவர் வந்து அவரை தன்னை ஏதோ பெரிய மாபெரும் போராளி என்று நினைச்சிட்டு இருக்காரு. அவர் அது கிடையாது, சரியா? அவர் வந்து ஒரு சிலர் பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி, அதுக்கு மேல நான் எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. ஆனால் அவர் கருத்தியல் ரீதியாக பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் மறுதளித்து பேச நான் தயார். நீங்க அடுத்தடுத்து காணொலிகள்ல ஒவ்வொரு விஷயமா கொண்டு வாங்க. மாப்போசியிலிருந்து நிறைய பேரை பற்றி அவர் பேசியிருக்கிறார். இதை ஒன்னொன்னா கொண்டு வாங்கன்ற நான், இந்த ஒண்ணு ஒண்ணுத்தையும் நான் மறுத்து பேசுறேன்ற நான்.
நிச்சயமா வரக்கூடிய காலங்களை தொடர்ந்து இதை பத்தி பேசுவோம். இவ்வளவு நேரம் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்கள் அத்தனையும் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி.